மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே லைக்கும் பண்ணிடுங்க. அனைவரும் இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் 3/12/2025 ஆகிறது. தற்போது நிலவரப்படி சில தினங்களுக்கு முன்னாடி இலங்கையில் புயல் உருவாச்சு, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த புயலால் இலங்கை ரொம்ப பாதிக்கப்பட்டது, அதுவும் தெரிஞ்சிருக்கும். இந்த புயல் நம்ம தமிழகம் நோக்கி நகர்ந்தது. தற்பொழுது ஒரு நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா சென்னை நெல்லூருக்கு மிக அருகே இருந்ததுனால சென்னையில் அதிகமான மழை பெய்திருக்கிறது. பிறகு தற்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த புயலுடைய செயல் இழந்த தற்பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை கூட சொல்லலாம். இது ஒரு சிறிய சுழற்சி தான். இதனால் பார்த்தீங்கன்னா பெரும் பாதிப்பு இனிமேல் இருக்க போது கிடையாது. இது வந்து புயலும் கிடையாது, சரிங்களா? இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தமிழகம் வழியாக கடந்து செல்ல போது இது எப்படி கடக்கும்னா புதுச்சேரி, திருவண்ணாமலை, நெய்வேலி, அதே போல் இந்த ஆத்தூர் வழியாக சேலம் மாவட்டங்கள் வழியாக, பிறகு மேற்கு உள் மாவட்டம் நீலகிரி, கோயம்புத்தூர் வழியாக இது அப்படியே ஒரு காற்று சுழற்சியாக நம்ம தமிழகம் வழி கடந்து அது அப்படியே போக போகுது. இது போகும் பாதையில் அதிகமான மழை தரப்போகுதுங்க, சரிங்களா? கவனமாக இருங்க. இது வரக்கூடிய பாதையில் அதிகமான மழையும் அதிகமான சூறாவளி காற்றும் அதிகமான இடி மின்னலும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. இதனால் கவனமாக இருங்க, சரிங்களா? இது வந்து புயல்லாம் கிடையாது. இது வந்து புயலோட ஒரு எப்படின்னா ஒரு முதல் நிலை உருவாகுது பார்த்தீங்களா, ஒரு தாழ்வு நிலை. அதை தான் தற்பொழுது செயலிழந்த இந்த மெலிந்த சுழற்சி நம்ம தமிழகம் எங்கும் மழை உற்பத்தி ஆக போகுது. நம்ம தமிழகத்தில் ஈரப்பதம் காற்றும் குளிர்காற்றும் இணைக்கப்பட்டு அதிகமான ஒரு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி, அதாவது எல்லா பக்கம் காற்றும் இருக்கப்பட போகுதுங்க. மேற்கு திசையிலிருந்து காற்று வரும், தெற்கு திசையிலிருந்து காற்று வரும், வடகிழக்கிலிருந்து காற்று வரும், வடக்கு திசையிலிருந்து காற்று வரும். இப்படி நாலா பக்கம் காற்று வந்து குவிந்து நம்ம தமிழகத்திற்கு அடுத்த ஒரு 48 மணி நேரம் மிக கனமழை கொடுக்க போகுது. எந்தெந்த இடங்களில் கொடுக்க போகுதுன்னா டெல்டாவில் விட்டு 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 இன்றைக்கி வந்து மழை கொடுக்க போகுது. வட மாவட்டங்களே இன்றைக்கி வந்து விட்டு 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 மழை எதிர்பார்க்கலாம். சென்னை, மதுராந்தகம், அதே போல் வேலூர், திருவண்ணாமலையெல்லாம் கண்டிப்பாக கனமழை பதிவாக போகுது. புதுச்சேரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை ஒட்டுமொத்த டெல்டாவில் கண்டிப்பாக மழை தொடரும், விட்டு விட்டு பதிவாகும். ஏன்னா நேற்றைக்கே மழை தான், இன்றைக்கும் மழை கண்டிப்பாக தொடரும். அதே போல் தென் மாவட்டங்களில் மழை கண்டிப்பாக இருக்கிறது. மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. திண்டுக்கல், மதுரை, தேனி, அதே போல் கோவில்பட்டி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. மற்றும் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும், அதே போல் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கண்டிப்பாக மழை தொடரும். மேற்கு மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. கரூர், திருப்பூர், ஈரோடு கண்டிப்பாக மழை உண்டு. பெரம்பலூர், அரியலூர், சேலம், அதே போல் திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டம் தமிழகமெங்கும் அடுத்த ஒரு 48 மணி நேரம் இன்றைக்கும் நாளைக்கும் இந்த சுழற்சியால் நம்ம தமிழகம் கடந்து போக போகுது. இதனால் நம்ம தமிழகத்திற்கு இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை பரவலாகும். பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க.
சரிங்களா? வெயில் அடித்தாலும் மழை வரும். நீங்கள் வந்து கவனக்குறைவாக இருக்காதிங்க. என்ன சார் இது மழை வரும் நீங்கள் வெயில் அடிக்குதுன்னு நினைக்காதீங்க. வெயில் அடித்தாலும் மழை வருவது உறுதி. எந்தெந்த இடங்களில் அதிகமான ஒரு வெயில் அடிக்குதோ அந்தந்த இடங்களில் மழை அதிகமாக பெய்ய போகுதுங்க. சரிங்களா? நேற்று வந்து டெல்டாவில் கொஞ்சம் தான் வெயில் அடிச்சிச்சு. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா டெல்டாவில் இடி மின்னல் அதிகமான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு டெல்டாவில். சரிங்களா? இந்த வெயில் வந்து இடி மின்னலுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். மதியம் வெயில் அடித்தா கவனமாக இருங்க. அந்த வெயில் இடி மின்னலாக மாறக்கூடும், கவனமாக இருங்க. அடுத்த ஒரு 48 மணி நேரத்திற்கு நம்ம தமிழகமெங்கும் கன மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்தடுத்து வரும் நாட்களில் மழை தரக்கூடிய அடுத்தடுத்த காற்று சுழற்சிகளும் அடுத்தடுத்த தாழ்வு பகுதியால் மழையிலும் இருக்கிறது. சரிங்களா? கவலைப்படாதீங்க. ஏரி குளங்கள் நிரம்பும். இப்போ வந்து மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த இன்றைக்கும் நாளைக்கும் பெய்யக்கூடிய மழை வந்து மேற்கு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மேற்கு மாவட்ட மக்கள் கண்டிப்பாக இந்த மழையால் பெரும் மகிழ்ச்சி அடைவார்கள், எனக்கு நம்பிக்கை இருக்குது. மழை உங்களுக்காக நோக்கி வந்துக்கிட்டு இருங்க. மேற்கு மாவட்ட மக்கள் மழையை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க, கொடையோட ரெடியாக இருங்க. சரிங்களா? மழை வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக மழை வந்து விட்டு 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 தொடரும். பிறகு அடுத்த ஒரு வாரம் கொஞ்சம் மழை வந்து வீக்காக இருக்கும். ஏன்னா அடுத்த சிஸ்டம் உருவாகும் போது கொஞ்சம் வீக்காயிரும். பிறகு அந்த சிஸ்டம் நெருங்கிய போது நம்ம தமிழகத்திற்கு டிசம்பர் 2வது வாரம், டிசம்பர் இறுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வலுவான நிகழ்வால் மழை இருக்குது, கவலைப்படாதீங்க. டிசம்பர் இறுதி ஜனவரி முதல் வாரத்தில் வருவது ஒரு வலுவான ஒரு புயலாக கூட இருக்கலாம். அந்த புயல் இலங்கை மற்றும் குமரிக்கடல் வழியாக நம்ம தமிழகம், அதாவது தென் மாவட்டங்கள் வழியாக கடந்து அது அப்படியே அரபிக்கடலுக்கு போகும். அது எல்லாமே மழை தரக்கூடிய ஒரு புயல் தான், பெரும் புயலாக கிடையாது. சரிங்க, நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கும் நாளைக்கும் மழை தொடரும்.